திமுக அமைச்சர்களாக இருந்த செந்தில் பாலாஜி மற்றும் பொன்முடியின் பதவி விலகலை தொடர்ந்து அமைச்சரவையில் இரண்டு இடம் காலியாக இருக்கிறது. தமிழக முதல்வர் அந்த இரண்டு இடத்தை யாருக்கு கொடுக்க போகிறார்? இளைஞர் அணிக்கா அல்லது மகளிர் அணிக்கா அல்லது சமுதாயம் சார்ந்தவர்களுக்கா என்பது மிகப்பெரிய கேள்வியாக இருக்கிறது. ஸ்டாலின் கையில் இருக்கக்கூடிய இந்த புதிய அமைச்சர்களுக்கான பட்டியலில் யார் யாரெல்லாம் இருக்கிறார்கள், அவர்களது பலம் என்ன, பலவீனம் என்ன, இதில் யாருக்கு ஜாக்பாட் அடிக்க போகிறது என்பது குறித்து இன்று விரிவாக பார்க்கலாம். பாருங்கள். தமிழக அமைச்சர்களாக இருந்த செந்தில் பாலாஜி மற்றும் பொன்முடியின் பதவிகள் பறிக்கப்பட்டுள்ளது. அடுத்தடுத்து கடந்த இரண்டு மாதங்களில் தமிழக அமைச்சரவையின் எண்ணிக்கை குறைந்தது. திமுக அமைச்சரவையில் இரண்டு பேருக்கு அமைச்சர் பதவி காத்திருக்கிறது. ஸ்டாலின் டிக் செய்ய போகும் லிஸ்டில் இருக்கும் நபர்களின் பெயர்கள் என்னென்ன என்பது குறித்து இன்று விரிவாக பார்க்க இருக்கிறோம். கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு தமிழக சட்டமன்ற தேர்தலில் பெருவாரியான வெற்றி பெற்று திமுக தலைவர் ஸ்டாலின் தலைமையில் மிக பிரம்மாண்டமான ஒரு அமைச்சரவை உருவாக்கப்பட்டது. இது பல்வேறு முன்னெடுப்புகளை நடத்தி இந்தியாவுக்கே முன்னோடியான திராவிட மாடல் ஆட்சி என்ற சூளுரையுடன் மிக சிறந்த திட்டங்களை எல்லாம் பல்வேறு திட்டங்களை வகுத்த வண்ணம் இருந்தது திமுக அமைச்சரவை. பல்வேறு இடர்பாடுகள் தொடர்ந்து வந்து கொண்டே இருந்தாலுமே கூட நீதிமன்றங்களின் கண்டிப்பு தொடர்ந்தும் வழக்குகளின் அடிப்படையிலும் செந்தில் பாலாஜி அவர்களும் பொன்முடி அவர்களும் பதவியிலிருந்து விலகி இருக்கிறார்கள், பறிக்கப்பட்டிருக்கிறார்கள். அந்த பதவிக்கு இரண்டு பேரை இப்பொழுது தமிழக அமைச்சரவை இப்பொழுது தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் நியமிக்க முடியும், நியமிக்க வாய்ப்பு இருக்கிறது. அதை பெரும் வாய்ப்புகள் யார் யாருக்கு இருக்கிறது என்று பார்த்தோமேயானால், இதில் குறிப்பாக இந்த அமைச்சர்கள் எல்லாம் பதவி பறிக்கப்பட்டவுடன் உடனடியாக அந்தந்த பகுதி அல்லது அது சார்ந்த மூத்த அமைச்சர்களிடம் இந்த துறையை கொடுத்திருந்தார். அந்த துறையை கூடுதல் பொறுப்பாக ஏற்ற அமைச்சர்களின் செயல்பாடுகள் எல்லாம் கேள்விக்குறியில் தான் தமிழகத்தில் இருந்திருக்கிறது. ஆனால் தமிழகத்தில் நல்லதொரு வளர்ச்சியை கொடுக்க வேண்டும் என்று திமுக தலைவர் நினைப்பதனால் தனித்தனியாக ரெண்டு அமைச்சர்களை நியமித்து ஒரு அமைச்சரவையில் இருக்கக்கூடியவர்களுக்கு பொறுப்புகளை எல்லாம் மாற்றி வைத்து ஒரு அமைச்சரவை மாற்றத்திற்கு திமுக தலைவர் தயாராகிவிட்டார் என்ற தகவல் தான் அறிவாலயத்திலிருந்து கசித்த வண்ணம் இருக்கிறது. அதே போன்று திமுகவில் மூத்த அமைச்சர்களின் எண்ணிக்கை அதிக அளவில் இருக்கிறது. இளைஞர்களுக்கான பங்கு இன்னும் அதிகரிக்க வேண்டும் என்றும், இளைஞர்களின் கையில் தான் தமிழக அமைச்சரவை இருந்தால் தமிழகம் வேகமான முன்னேற்றத்தை கொடுக்கும் என்பது திமுக தலைவர் ஸ்டாலின் உணர்ந்திருக்கிறார். அந்த வகையில் இளையவர்களுக்கு இந்த ரெண்டு அமைச்சரவை லிஸ்டில் எத்தனை இடம் கிடைக்கப் போகிறது என்பதும் ஒரு அலசலாகத்தான் இருக்கிறது.
இளையவர்களை தொடர்ந்து திமுக அமைச்சரவையில் பெண்களுக்கான முக்கியத்துவமும் குறைந்திருக்கிறது. சமூக நீதி பேசிக்கொண்டு திமுக அமைச்சரவையில் பெண்களுக்கு இரண்டு இடம்தான் என்று கூறுவதில் திமுகவுக்கு எண்ணற்ற சிக்கல்களும் விமர்சனங்களும் அந்த வண்ணம் இருக்கிறது. அதை போக்க திமுகவில் இருக்கக்கூடிய பெண் எம்எல்ஏக்களில் இருந்து ஒருவரை அல்லது இருவரை தேர்ந்தெடுக்கப் போகிறாரா ஸ்டாலின் என்பது போன்று ஒரு பத்து பேர் லிஸ்ட் கையில் வைத்துக் கொண்டு ஸ்டாலின் இதில் யாரை டிக் செய்ய போகிறார் என்ற விவாதம் அறிவாலயத்தில் பெரும் விவாத களமாக மாறியிருக்கிறது. முதலாவதாக தமிழக மின்துறை அமைச்சராகவும் மற்றும் ஆயத்தீர்வை அமைச்சராகவும் இருந்த செந்தில் பாலாஜி அவர் சிறைக்கு செல்ல வேண்டிய காரணம் இருந்ததனால் அந்த சிறைக்கு சென்றவுடன் அவரது இலாகா இல்லாத மந்திரியாக தொடர்ந்தார். அவரது இலாகாவை அதே கொங்கு சமுதாயத்தைச் சேர்ந்த முத்துசாமி அவர்களிடம் அந்த ஆயத்தீர்வையை பிரித்து கொடுத்தார். மூத்த அமைச்சரான தங்கம் தென்னரசுவிடம் மின்துறையை கொடுத்து திமுக தலைவர் கையாண்டு வருகிறார். தங்கம் தென்னரசுவிடமும் முத்துசாமியிடமும் இதற்கு முன்பே மிகப்பெரிய துறைகள் இருக்கிறது. முத்துசாமியிடம் வீட்டு வசதி துறையும் தங்கம் தென்னரசுவிடம் நிதித்துறையும் இருக்கிறது. பெரிய முன்னேற்றங்கள் என்பது மின்சாரத்துறையிலோ அல்லது ஆயத்தீர்வு துறையிலே பெரிதாக இல்லை. முத்துசாமியிடம் இருந்து ஒரு மாற்றமாக வீட்டு வசதி துறையிலிருந்து சிஎம்டியை மட்டும் பிரித்து சேகர்பாபுவிடம் கொடுத்திருந்தார் ஸ்டாலின். அதே போன்று ஆவடி நாசர் அவர்களிடம் இருந்த ஆவின் துறையை மனோ தங்கராஜியிடம் கொடுத்தார். மனோ தங்கராஜி பார்த்து கொண்டிருந்த தகவல் தொழில்நுட்பம் மற்றும் புள்ளியியல் துறையை நிதியமைச்சராக இருந்த பிடிஆர் இடம் வழங்கினார். அதே போன்று தங்கம் தென்னரசு அவர்களிடம் இருந்த தமிழ் வளர்ச்சித்துறையை எடுத்து மு பெ சாமிநாதனிடம் கொடுத்தார். இதெல்லாம் கடந்த மூன்று ஆண்டுகளில் திமுக அமைச்சரவையில் ஏற்பட்ட மாற்றங்கள். இது போன்று எண்ணற்ற மாற்றங்கள் கொடுத்திருந்தாலுமே கூட மூத்த அமைச்சர்களிடம் மிகப்பெரிய பொறுப்புகள் இருப்பது பெரிய வளர்ச்சியை கொடுக்காது என்பதை உணர்ந்தே இருக்கிறார் ஸ்டாலின். அந்த வகையில் அமைச்சர் மெய்யநாதனிடமிருந்து இளைய அமைச்சரான திமுகவின் இளைஞரணி செயலாளர் உதயநிதி ஸ்டாலினிடம் கொடுத்த பிறகு அந்த துறை தமிழக அளவில் மிக பிரபலமாக்கப்பட்டும் மிக பிரபலமாகவும் இயங்கி வருகிறது. இது ஒரு முன்னோட்டமாக பார்க்கப்படுகிறது. அதே போன்று பள்ளிக்கல்வித்துறையும் மிகப்பெரிய வளர்ச்சியை கொடுத்திருக்கிறது. அதே போன்று நீதிமன்ற தீர்ப்பின் அடிப்படையில் உயர்கல்வித்துறை அமைச்சராக இருந்த பொன்முடியின் பதவி உடனடியாக பறிக்கப்பட்டது. அந்த பதவி உடனடியாக ராஜகண்ணப்பனிடம் வழங்கப்பட்டுள்ளது. இதில் மாற்றி அமைக்கப்பட்டதில் முதல் முதலாக மாற்றி அமைக்கப்பட்டது இதே ராஜகண்ணப்பனிடம் இருந்த போக்குவரத்து துறையை பிரித்து அமைச்சர் சிவசங்கரிடம் மாற்றி கொடுத்தார். இதெல்லாம் திமுக அமைச்சரவையில் கடந்த மூன்றாண்டுகளில் ஏற்பட்ட மாற்றங்கள். இப்பொழுது திமுகவில் இந்த புதிதாக சேர்க்கப்பட்ட udhayanidhi stalin, T R B Raja இவர்களது செயல்பாடுகள் எல்லாம் பார்க்கும் பொழுது புதிய ரத்தத்தை, இளைய ரத்தத்தை திமுக அமைச்சரவையிலும் திமுகவிலும் கொடுக்க வேண்டும் என்ற முடிவை திமுக தலைமை எடுத்திருப்பதாக தெரிகிறது. அதுவும் இல்லாமல் எந்தெந்த அமைச்சர்கள் எல்லாம் பதவி பறிக்கப்பட்டதோ அந்தந்த சமுதாயம் அல்லது இளைஞர்கள் அல்லது பெண்கள் என பல்வேறு ஆங்கிள்களில் நாடாளுமன்ற தேர்தலை கருத்தில் கொண்டு இப்பொழுது ஸ்டாலினின் பார்வை திரும்பி இருக்கிறது.
அதற்கும் அதற்கு துணை நிறுவனங்களும் பல்வேறு சர்வேக்கள் எடுத்த வண்ணம் இருக்கிறது. அதில் பெயர் அடிபடக்கூடிய நபர்களாக பார்க்கக்கூடியவர்கள் ஒரு சிலரே. அந்த வகையில் செந்தில் பாலாஜியிடமிருந்து பதவி பறிக்கப்பட்டதனால் அமைச்சரவையிலிருந்து அவர் விலக்கப்பட்டுள்ளதால் அந்த இடத்திற்கு அதே சமுதாயத்தை சேர்ந்த கொங்கு சமுதாயத்தை சேர்ந்த tirupur selvaraj மற்றும் பர்கூர் மதியழகன் இருவருக்கும் வாய்ப்புகள் வழங்கலாம் என்ற கோணத்திலும் சர்வேக்கள் எடுக்கப்படுவதாக தெரிகிறது. அந்த சர்வேக்கில் காரணம் கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் அமைச்சரவையில் பங்கு இல்லாமல் இருக்கிறது. அந்த அதுவும் இல்லாமல் கொங்கு இனத்தை சேர்ந்தவராகவும் மதியழகன் இருக்கிறார். அவர்களுக்கு தொண்டர் செல்வாக்கும் அதிகமாக இருப்பதாலும், அதே போன்று திருப்பூரின் முன்னாள் மேயராக இருந்தவரும் இப்பொழுது மாவட்ட செயலாளராகவும் இருக்கக்கூடிய திருப்பூர் செல்வராஜுக்கும் வாய்ப்புகள் இருப்பதாக கொங்கு இனத்திலிருந்து மீண்டும் ஒருவருக்கு அமைச்சர் என்றால் இந்த இருவரில் ஒருவருக்குத்தான் வாய்ப்பு என்று தெரிகிறது. அப்படி இல்லை, திமுகவில் இளைய ரத்தத்திற்கு உயிரூட்ட வேண்டும், இளைஞர்களுக்கு பங்கு வேண்டும் என்ற அடிப்படையில் கொடுப்பதாக இருந்தால் தொடர்ந்து ஜெயித்துக் கொண்டே வரும் Govi Chezhiyan அவர்களுக்கு இந்த முறை அமைச்சரவையில் பங்கு வழங்கலாம் என்ற வேறொரு கணக்கும் சமுதாய ரீதியான கணக்கும் போடப்பட்டு வருகிறது. அதே போன்று dr ezhilan, அதாவது திமுக தலைவராக கலைஞர் இருந்த பொழுது அவருக்கு உற்ற துணையாக இருந்த நாகநாதனின் மகனும் டாக்டருமான ஆயிரம் விளக்கு தொகுதியின் எம்எல்ஏ டாக்டர் எழிலனுக்கு போன முறையே சுகாதாரத்துறை வழங்குவதாக பேச்சுக்கள் அடிபட்டது. அவரது செயல்பாடுகள் ஆக்ரோஷமாக இருப்பதனால் அவருக்கும் வாய்ப்புகள் இருப்பதற்கு அதிக வாய்ப்பாக தெரிகிறது. அதே போன்று எம்எல்ஏவாக இருக்கக்கூடிய எழிலரசு அவர்களுக்கும் இந்த பட்டியலில் இடம்பெற்றிருக்கிறார். அதே போன்று சேலத்திற்கு என்று தனி அடையாளம், தனி அமைச்சரவையில் பங்கு என்பது இல்லாமல் இருக்கிறது. சேலத்திலிருந்து திமுகவிலிருந்து வெற்றி பெற்ற ஒரே எம்எல்ஏவும் திமுக தலைவர் ஸ்டாலினுக்கு மிகவும் வேண்டப்பட்டவரும், ஒரு காலத்தில் சேலத்தில் ஸ்டாலினின் அரசியல் ஈடுபடாமல் இருந்த காலத்தில் தனக்கு முதலும் முடிவுமாக கூடவே இருந்து பயணித்து பல்வேறு இன்னல்களை சம்பாதித்த சேலம் எம்எல்ஏ மாவட்ட செயலாளராக இருக்கக்கூடிய வக்கீல் ராஜேந்திரன் அவர்களுக்கும் இந்த மந்திரி சபையில் வாய்ப்புகள் வழங்க வாய்ப்புகள் இருப்பதாக அந்த பட்டியலில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அவருக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய களங்கம் என்னவென்றால் சேலத்தில் அவரை தவிர யாரும் ஜெயிக்கவில்லை என்பதுதான். ஆனால் அவர் ஸ்டாலினுக்காக அனுபவப்பட்ட, அவர் திமுக தலைவராக இப்பொழுது இருக்கக்கூடிய ஸ்டாலின் இளைஞரணி செயலாளராக இருந்த காலத்தில் ஒரு சுமார் பதினைந்து ஆண்டுகளுக்கு மேலாக ஸ்டாலினுக்காக அவர் பட்ட கஷ்ட நஷ்டங்கள் எண்ணில் அடங்காதது. ஆதலால் வன்னியர் சமுதாயத்தை சேர்ந்த அவருக்கு இந்த முறை வாய்ப்பு வழங்கலாம் என்ற கோணத்திலும் பரிசீலிக்கப்படுவதாகவும் தகவல்கள் வருகிறது. இன்னொன்று, பொன்முடியின் திருக்கோவிலூர் தொகுதி எம்எல்ஏவாக தேர்வு செய்யப்பட்டு அந்த மாவட்டத்திலிருந்து மந்திரியாக்கப்பட்டதனால் அந்த மாவட்டத்தை சேர்ந்த சங்கராபுரம் எம்எல்ஏ உதயசூரியன் அவர்களுக்கு ஒரு அமைச்சரவையில் பதவி வழங்கலாமா என்ற எண்ணமும் அறிவாலய தரப்பில் வந்திருக்கிறது. அதற்கான ஆய்வுப் பணிகளும் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக தெரிகிறது. அதைத் தொடர்ந்து திமுகவில் மகளிர் அணிக்கு முக்கியத்துவம் அளிக்கப்படவில்லை. தமிழக வாக்காளர் பட்டியலில் முதலிடத்தில் இருப்பது மகளிர் தான். சமூக நீதி பேசும் திமுக மகளிருக்கான இடஒதுக்கீட்டில் மாவட்ட செயலாளரும் அமைச்சரவையிலும் என்ன கொடுத்திருக்கிறது என்று பல ஆங்கிள்களில் கேள்வி வருகிறது. அதெல்லாம் மக்களிடம் எடுபட்டு இருப்பதாகத்தான் பல்வேறு சர்வேக்கள் வருகிறது. அந்த அடிப்படையில் திமுகவில் கீதா ஜீவன் மற்றும் கயல்விழி செல்வராஜ் இருவர் மட்டுமே அமைச்சராக இருக்கிறார். மானாமதுரையை சேர்ந்த தமிழரசி அவர்களுக்கு அமைச்சர் பதவி வழங்கலாமா என்ற கோணத்திலும் அறிவாலயம் அலசி கொண்டிருக்கிறது. ஆக மொத்தம் இப்பொழுது பட்டியலில் இருப்பவர்களில் யாருக்கு ரெண்டு பேருக்கு அமைச்சராகும் ஜாக்பாட் கிடைக்கப் போகிறது, இதில் ஸ்டாலின் வைத்திருக்கும் சர்வேவில் வெற்றி பெறப் போபவர்கள் யார் என்பதெல்லாம் இன்னும் ஒரு சில நாட்களில் தெரியும். அதுவரை காத்திருப்போம். வாருங்கள்.